Vikramadhithan kathaigal. மறுநாள் bhojarajan அதிசய சிம்மாசனம் ஏற முயன்றப்போ பதினாறாவது படிக்கு காவலான கிருபா பரிபூரணவல்லி பதுமை புதியதொரு கதை சொல்ல தொடங்குச்சு. ஒரு சமயம் vikramadithan உலக திக்விஜயத்தை வெற்றிகரமா முடிச்சுக்கிட்டு உஜ்ஜயினி நோக்கி திரும்பி படைகளோட நகர வாயில அடைஞ்சான். அப்போ ஜோசியத்துல தேர்ச்சியுள்ள ஒருத்தன் சக்கரவர்த்தி கிட்ட பின்வருமாறு சொல்ல ஆரம்பிச்சான். அரசே, இன்று தாங்கள் திக்விஜயம் முடிந்து நகர் திரும்புகிறீர்கள். ஆனால் இன்று நகரத்துக்குள் நுழைவதற்கு ஏற்ற நாள் அல்ல. இன்னும் நான்கு தினங்களுக்கு நாள் சரியாக இல்லை. இதை கூறவே வந்தேன்னு சொன்னான். ஜோசியனின் வார்த்தைகள்ல நம்பிக்கை கண்ட vikramadithan தன் தலைநகருக்குள்ள நுழையிறத நான்கு நாட்களுக்கு ஒத்தி போட்டான். தானும் தன் படைகளும் நகருக்கு வெளியே இருந்த உத்தியாவனத்துல கூடாரங்களை அமைச்சுக்கிட்டு தங்க ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டான். அவ்விதமே கூடாரங்களும் தயாராகின. இந்த சமயத்துல பருவங்களுக்கெல்லாம் அரசனான வசந்தம் வந்தது. அந்த காலத்துல பகுள புஷ்பங்கள் திடீரென அவற்றின் இதழ்களை மலரச் செய்து நாலா திசைகள்ல இருந்தும் தேனீக்களை கூட்டம் கூட்டமா வரவழைச்சது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு தேவ கன்னிகைகள் தங்கள் கரங்கள்ல அமிர்தத்தை ஏந்திக்கிட்டு அதை குடிக்க மக்களை அழைப்பது போல இருக்குமா. மாமரங்கள்ல வழியும் மந்தத்தை அளிக்கக்கூடிய ரசத்தை பருகியதால ஏற்பட்ட மயக்கத்துல அவை ஒன்றோடொன்று கட்டி அணைத்து கொள்ளுகின்றன. அப்போ அவைகளின் ரீங்காரத்தினால அழகுள்ள மங்கையரின் முகத்திலிருந்து சுகந்தத்தை திருடிச் செல்லும் சக்தி வாய்ந்த மெல்லிய தென்றல் அங்கு தோன்றுது. வசந்த காலத்தின் கேளிக்கைகளை கண்ட மந்திரி சுமந்திரர் அரசன் கிட்ட வந்தாரு. அரசே, வசந்தோத்சவத்தை நாம் இன்று கொண்டாடுவோம். வசந்தனை கௌரவித்தோமானால் மற்ற பருவங்களும் நமக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். எல்லா ஜனங்களுக்கும் நல்ல காலம் ஏற்படும்னு சொன்னாரு. விக்ரமாதித்தனும் அதுக்கு இணங்கி, சுமந்தரரே, வசந்தனை பூஜிக்க செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தும் உமது பொறுப்பிலேயே விடுகிறேன். சாமான்களும் மற்றும் பண்டிதர்களும் அறிஞர்களும் வரவழைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும்னு சொன்னான். அரசன் தங்கியிருந்த இடத்துக்கு எதிரிலேயே பெரும் பந்தல் போடப்பட்டது. அது முழுவதும் தோரணங்களாலும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டது. உற்சவத்துல கலந்து கொள்ள அறிஞர்களும் பண்டிதர்களும் நன்றாக பாடக்கூடிய நடன மாதர்களும் நகரத்திலிருந்து வரவழைக்கப்பட்டாங்க. தவிர அரசன் வசந்தோத்சவம் கொண்டாடுறான்னு கேள்விப்பட்டதும் கூன், குருடு, செவிடு, நொண்டி, முடவன் மற்றும் அனாதரவற்ற பிச்சைக்காரர்கள்லாம் வந்து குவிஞ்சாங்க. பிரம்மாண்டமான அந்த பந்தலின் நடுவுல நவரத்தனங்களால இழைக்கப்பட்ட ஜோதிமயமான சிம்மாசனம் ஒன்று போடப்பட்டது. அதன் மேல லக்ஷ்மி நாராயணன் இருவருடைய விக்கிரகங்களும் வைக்கப்பட்டது. பூஜைக்கு வேண்டிய குங்குமம், கற்பூரம், கஸ்தூரி, சந்தனம், அகிர்கட்டை முதலிய வாசனை திரவியங்கள் கொண்டு வரப்பட்டன.
மல்லிகை, மா, நவமல்லிகை, குண்டு மல்லிகை, சம்பகம், கேதகி முதலிய புஷ்ப வர்க்கங்கள் கொண்டு வந்தாங்க. பூஜைக்கு வேண்டிய திரவியங்கள் சேகரிக்கப்பட்டதும் அரசன் ஷோடசோபசார பூஜையை தொடங்கினான். அறிஞர்களுக்கும் கலைகள்ல தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் ஆடை ஆபரணங்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. நடன கலா வல்லுநர்கள் வசந்தன் மேல பாடல்களை பாடியும் நடனமாடியும் அங்க கூடியிருந்தவங்களை மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்த்தினாங்க. அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு கொடுத்து மரியாதை செய்து அனுப்பினான் விக்ரமாதித்தன். கடைசியா அங்க காத்திருந்த பிச்சைக்காரர்களுக்கும் நொண்டி முடம் முதலிய அங்கஹீனர்களுக்கும் தங்க நாணயங்களை வழங்கினான். இவ்வளவு கோலாகலமா இருக்கையில ஒரு ஏழை அந்தணன் அங்க வந்து சேர்ந்தான். அவனோட சிறு பெண் ஒருத்தியும் வந்தா. அரசனை அந்தணன் வாழ்த்திட்டு பின்வருமாறு சொன்னான். அரசே, நந்தி வர்த்தனம் என்னும் நகரத்தில் வசிப்பவன் நான். எனக்கு எட்டு குமாரர்கள் பிறந்தனர். ஆனால் பெண் குழந்தை பிறக்கவே இல்லை. ஆகவே நானும் என் மனைவியுமாக ஜெகதாம்பிகையை துதித்து, ஜெகன்மாதா, ஆசைக்கு ஒரு பெண் கூட பிறக்கவில்லை. எங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க அருள் புரி. அக்குழந்தைக்கு உன் பெயரை வைத்து அழைக்கிறோம். மேலும் அவளை வேதங்கள் கற்ற அறிஞனுக்கு மணம் செய்து கொடுக்கிறோம். திருமணத்தன்று அவள் நிறைக்கு சரியான தங்கத்தை ஏழைகளுக்கு தானம் செய்கிறோம் என்று நாங்கள் சங்கற்பம் செய்து கொண்டோம். தேவியின் அருளால் எங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இதோ நிற்கும் பெண்ணே அக்குழந்தை. குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறான். இதுவே கல்யாணம் செய்யும் தருணம். அடுத்த வருடம் இம்மாதிரி சமயம் நேராது. இவ்வுலகில் உம்மை தவிர எனக்கு தயை புரியக்கூடியவர் யாரும் இல்லை. இப்பெண்ணினுடைய நிறைக்கு சரியாக தங்கம் கொடுப்பவர் எவரும் இல்லை. நீர் ஒருவர்தான் என் சங்கற்பத்தை நிறைவேற்றக்கூடியவர். என்னை கஷ்டத்திலிருந்து கரையேறச் செய்வது உங்கள் பொறுப்பு. அந்த ஏழை அந்தணனின் நிலையைக் கண்டு விக்ரமாதித்தன் பச்சாதாபப்பட்டான். ஐயா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் சங்கல்பத்தை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். இப்பெண்ணுக்கு சரியான தங்கத்தை பொக்கிஷத்திலிருந்து கொடுக்கும்படி உத்தரவு செய்கிறேன்னு சொன்ன அரசன் உடனே தனாதிகாரிய வரவழைச்சு, திரவியதத்தா, இதோ நிற்கும் ஏழை பண்டிதருக்கு நம் பொக்கிஷத்திலிருந்து இப்பெண்ணின் நிறைக்கு சரியாக தங்கம் கொடு. இன்னும் எட்டு கோடி மதிப்புள்ள தங்கத்தையும் கொடுத்தனுப்புன்னு சொன்னான். அந்தணன் அளவில்லாத ஆனந்தம் அடைஞ்சான். அரசன் தந்த பொருளுதவியினால தன் குமாரத்திக்கு ஒரு யவ்வன புருஷனை மணமுடித்து மனக்குறை தீர்ந்தான். இவ்வாறு கதை சொல்லி முடித்த பதுமை, கதை கேட்டீரா போஜராஜரே? உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பாராமல் எக்குலத்தவருக்கும் உதவி புரியும் எங்கள் விக்ரமாதித்த பூபதியை போன்ற விசால உள்ளம் உமக்கு இருந்தால் அன்றோ இச்சிம்மாசனம் ஏறலாம்னு சொல்லுச்சு. அந்த சமயம் அந்தி பொழுது இருள தொடங்கியதால bhojarajan மௌனமா சிம்மாசன படிகளை விட்டு இறங்கி போனான். மறுநாள் போஜ மகாராஜன் எப்பவும் போல சிம்மாசனம் ஏற முயன்றப்போ பதினேழாம் படிக்கு காவலான கருணாகரவல்லி பதுமை புதியதொரு கதை சொல்ல தொடங்குச்சு. விக்ரமாதித்தன் மேல பொறாமை கொண்ட ஒரு அரசன் விக்ரமாதித்தனை போலவே தனக்கும் பேரும் புகழும் கிடைக்கணும்னு ஒரு யோகிய சந்திச்சு கேட்க, அந்த யோகி அரசனை பார்த்து, நீ உனக்கு வேண்டியதை பிரார்த்தனை செய்துக்கிட்டு தசவித அம்சம் கொண்ட ஹோமம் ஆரம்பி. ஹோமத்தின் முடிவில் யோகினிகளுக்கு காணிக்கையாக உன் உடலையே அர்ப்பணித்து விடு. அப்போது யோகினிகள் திருப்தி அடைந்து நீ கேட்கும் வரத்தினை அளிப்பார்கள்னு சொன்னாரு. யோகி சொன்னபடியே அரசன் அமரபக்ஷத்து சதுர்த்தசி அன்று யோகினிகளை குறித்து பூஜைகளை தொடங்கினான். பூஜைகள் முடிஞ்சதும் ஹோமத்தை ஆரம்பிச்சான். முறைப்படி ஒன்னையும் விடாம ஹோமத்தை முடிச்சு யோகினிகளுக்காக தன் உடலை அர்ப்பணிக்க தானே ஹோமகுண்டத்துல குதிச்சிட்டான். அவன் உறுதியால திருப்தி அடைஞ்ச யோகினிகளும் அரசனை உடனே அக்னி குண்டத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அவன் தேகம் முன்னிலும் அழகா காட்சியளிச்சது. அரசே, உன் உறுதியை கண்டு நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். உனக்கு வேண்டியதை கேள்னு சொன்னாங்க. என் அரண்மனையில் இருக்கும் ஏழு பெரிய குடங்களில் தினமும் நிறைய தங்கம் நிரம்பும்படி அருள வேண்டும். இது ஒன்றுதான் நான் விரும்புவது. இதை தாங்கள் மறுக்க கூடாதுன்னு வேண்டினான் அரசன். அரசே, உன் வேண்டுகோளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டுமானால் ஒரு நிபந்தனை உண்டு. மூன்று மாதங்கள் தவறாமல் தினமும் நீ இவ்விதமே ஹோமகுண்டத்தில் உன் உடலை அர்ப்பணித்து வர வேண்டும். அப்போது நாங்கள் உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்போம்னு சொல்லிட்டு யோகினிகள் அறுபத்தி நான்கு பேர்களும் மறைந்து போனாங்க. அன்றிலிருந்து அரசனும் தினம் தவறாம யோகினிகளை குறித்து பூஜையை நடத்தி வந்தான். ஒவ்வொரு நாளும் பூஜையின் முடிவுல தன்னை அர்ப்பணிச்சு வந்தான். யோகினிகளும் அவனை உயிர்ப்பித்து வந்தாங்க. இந்த செய்தி உஜ்ஜயினி நகரத்திலிருந்து அரசாண்டு வந்த விக்ரமனின் செவிகளுக்கு எட்டுச்சு. தன்னை போலவே பேரும் புகழும் அடைவதற்காக தினமும் உடலை அக்னியில சமர்ப்பிக்கிறாங்கிற செய்தி அரசனுக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. அவன் எடுத்துக்கிட்டு இருக்கும் காரியம் எவ்வளவு சிரமமானது. மறுநாளே அவனோட இருப்பிடத்துக்கு புறப்பட்டு போனான் விக்ரமாதித்தன். கொழுந்து விட்டெரியும் அக்னியின் முன்பாக உட்கார்ந்துகிட்டு பூஜை செய்துகிட்டு இருந்தான் அந்த நாட்டு மன்னன். விக்ரமன் வந்திருப்பதை அவன் கவனிக்கவே இல்லை. அவன் கவனம் முழுவதும் பூஜையிலேயே இருந்தது. ஹோமம் முடிவடைந்த சமயம் விக்ரமன் தன் இடத்திலிருந்து பாய்ந்து அவனுக்கு முன்னதாகவே அக்னி குண்டத்துல இறங்கிட்டான். திடுக்கிட்டு போன அரசனும் செய்வதறியாம பின்னடைஞ்சிட்டான். இன்றைய தினம் நரமாமிசம் வழக்கம் போல் இருக்கவில்லை, மிகவும் ருசியாக இருக்கிறதே. மேலும் இம்மனிதனுடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதுன்னு யோகினிகள் ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கிட்டாங்க. பிறகு விக்ரமனை பன்மடங்கு பிரகாசம் பொருந்தியவனா அக்னியிலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டாங்க. வெளியே வந்ததும் வழக்கமா அக்னியில இறங்கும் அரசன் திகைத்து நிற்பதும் தாங்கள் வெளியே கொணர்ந்தவன் வேற்று மனிதனாக இருப்பதையும் யோகினிகள் பார்த்தாங்க. வீரனே, நீ யார்? நீ என்ன காரணத்திற்காக இக்குண்டத்தில் இறங்கினாய்ன்னு கேட்டாங்க. அம்மையே, அடியேன் உஜ்ஜயினியின் அரசன் விக்ரமன். பிறருக்கு உதவுவதையே வழக்கமாக கொண்டவன். இதோ இருக்கும் அரசர் தினமும் தன் உடலை அக்னியிலிட்டு வருத்திக் கொள்கிறார் என அறிந்து இவருக்கு உதவும் நோக்கத்துடனேயே இங்கு வந்தேன்னு சொன்னான் விக்ரமன்.
விக்ரமா, உன் செய்கையால் நாங்கள் திருப்தி அடைந்தோம். உனக்கு வேண்டிய வரத்தினை கேள்னு சொன்னாங்க அவங்க. நீங்கள் என் மீது கருணை கொண்டு நான் கேட்கும் வரத்தினை அளிக்க முன்வந்திருப்பது உண்மையானால் இந்த அரசரின் எண்ணத்தை நிறைவேறச் செய்யுங்கள். அவர் அரண்மனையில் இருக்கும் ஏழு பெரிய குடங்கள் நிறைய தினமும் தங்கம் நிரம்பும்படி அருள வேண்டும். தினந்தோறும் அக்னியிலே இவ்விதம் தன் உடலை அர்ப்பணித்து கொண்டு தன்னை தானே வருத்தி கொள்வதினின்றும் இவருக்கு விடுதலை அளியுங்கள்னு வேண்டினா விக்ரமன். விக்ரமா, நாங்கள் கேட்கச் சொன்னது உனக்கு வேண்டிய வரத்தினை. ஆனால் உன் கீர்த்தியை கண்டு பொறாமை கொண்ட இவ்வரசனுக்கு அவன் எண்ணத்தை நிறைவேற்றும்படி நீ கேட்கிறாய். இதுதான் பெரியோர்களுக்கு அழகு. நீ விரும்பியபடியே நடக்கட்டும்னு யோகினிகள் சொல்லிட்டு மறைஞ்சாங்க. அந்த நாட்டு அரசனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. கண்கள்ல நீர் வழிய விக்ரமனை கட்டி அணைச்சுக்கிட்டான். விக்ரமாதித்தனும் அவனை தேத்தி அனுப்பினான். இவ்விதம் கதை சொல்லி முடித்த பதுமை, போஜராஜரே, இத்தகைய பெருந்தன்மை உமக்கு இருந்தாலன்றோ நீ சிம்மாசனத்தில் ஏறி அமரலாம்னு சொல்லுச்சு. அதை கேட்ட போஜ மகாராஜன் சிம்மாசன படிகளை விட்டு கீழே இறங்கி தன் அந்த புறத்துக்கு போனான். அடுத்ததா பதினெட்டாவது படிக்கு காவலான பரிமள மோகினி வல்லி பதுமை சொல்லிய கதையை நாம் அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.